என்ன செய்துட்டோம், வாசல் கூட்டிட்டு பார்த்துருங்க. வாசல் எல்லாம் கூட்டி விட்டாச்சு. அப்புறம் என்ன, ஏய், போ நாய்க்குட்டியை பாருங்க. காலையிலே ஊரில் கிடக்கிற நாயெல்லாம், ஏய், எல்லா நாயும் இங்கே தான் வேலை பார்த்துருங்க. இப்போ என்னென்னா, நேற்றுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து என்ன செய்வாங்க, இட்லி பாத்திரத்தில் வச்சு வைப்பாங்க. நம்ம ஊரில் என்ன செய்வாங்கன்னா, தண்ணியில் கொதிக்க வச்சு லைட்டாக லைட்டாக மட்டும் உப்பு போடுவாங்க. போட்டுட்டேங்க. உப்பு போட்டு கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் இதை கொதிச்சிடும். இப்படி தாங்க கிழங்கு வேக. இப்போ உங்கள் ஊரில் எப்படி கிழங்கு வேக வைப்பீங்க, கொஞ்சம் சொல்லுவீங்களா இல்லையா? சொல்லுங்கள் மக்களே, சரிங்களா? அப்புறம் என் சாப்பாடுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுட்டோன்னா சாப்பாடு ஆரம்பிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு காலையில் பாருங்கள், பனி அதிகம். நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பனி, அதனால் அப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம கரிசலாங்கண்ணி பறிக்கலாம். ஏன்னா எண்ணெய் காய வைக்கிறதுக்கு அன்னைக்கு இருந்தது, அன்னைக்கு ஒரு நாள் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஒருக்கா ஊரில் கொடுத்துட்டோம். மீதி எல்லாம் காணலை பாருங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெய் காய வைக்கிறதுக்கு மிக்சி வேறு ஓடாமல் போயிடுச்சு. அதனால் இதெல்லாம் என்ன செய்யணும், முழுசாக போட்டு தான் நம்ம கொதிக்க வச்சு ஆகணும். பார்த்தீங்களா கரிசலாங்கண்ணி மேலே பிக்கும் பார்த்துருங்க. கரும்பு காட்டுக்குள்ளே போனாலே மேலெல்லாம் பிக்கும். இப்போ இடையில தான் மருந்து அடித்தாங்க. பின்ன மருந்து அடித்து நாளாயிருச்சு. அதனால ஒன்றும் இல்லை. இது நமக்கு நல்லா இதாக இதாக நிற்கிது. ஃப்ரெஷ்ஷான இதுதான். இங்கே யாருமே நல்ல இடத்துல இந்த கோழியை தான் கொத்தும் இல்லாமல் அந்த இடத்துல நல்லாயிருக்கும் பார்த்துருங்க. அதே போல் இதை கடைஞ்சும் சாப்பிடுவாங்க. கரிசலாங்கண்ணியை பொறுத்த அளவில் இதில் நம்ம உடம்புல இருக்க அணுக்கள் அதிகரிக்கக்கூடிய தன்மை இதில் வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ராஜா பாய் சொல்லு. அவ்வளோதாங்க. காலையில் வேலைகள் நம்ம தொடங்கியாச்சு. ஏன்னா லைவ் போட முடியாதனால தான் நம்ம இப்படி போடுறோம். சரிங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Bye bye friends.